அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இடையில் புகுந்த அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது நடத்திய தாக்குதல் மேலும் போர் பதற்றத்தை உச்சமடைய செய்திருக்கின்றது. அமெரிக்காவின் இந்த பொறுப்பற்ற செயற்பாடு உலகம் முழுவதையும் ஒரு பேரழிவுக்கு கொண்டு செல்லப் போகின்றது என பல உலக நாடுகளும் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபை ஏற்கனவே பற்றி எரியும் பிராந்தியத்தை இது மேலும் மோசமான நிலைக்கு கொண்டு செல்லும் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அமெரிக்காவின் உடைய அணுசக்தி நிலையங்கள் மீது விடி பொம்போஸ் பி டூ பொம்பர்ஸ் விமானங்களை வைத்து நடத்தப்பட்ட தாக்குதலின் பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க மக்களுக்கு ஒரு உரையாற்றியிருந்தார். அதில் அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். இஸ்ரேலை தற்போது ஒரு பாதுகாப்பான பிரதேசமாக மாற்றிவிட்டோம் என்று அவர் கூறி சில நிமிடங்களுக்குள் இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை சந்தித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேல் முழுவதும் ஒரு முடக்க நிலைக்கு சென்றிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரான் இஸ்ரேல் மோதலில் நடைபெற்றிருக்கக்கூடிய பிராந்திய நிலவரங்களையும் அமெரிக்க தாக்குதலின் விளைவுகளையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்கா திடீரென உள்ளே நுழைந்து ஈரானின் உடைய முக்கியமான மூன்று அணு உலைகள் மீது தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். அது தொடர்பான விடயங்களை ஏற்கனவே இதற்கு முன்னைய காணொலிகளில் விரிவாக பேசியிருந்தோம். அமெரிக்காவின் இந்த நுழைந்த தாக்குதல் அமெரிக்கர்கள் மட்டத்திலேயே மிகப்பெரிய கண்டனத்தை எழுப்பியிருக்கின்றது. ட்ரம்பினுடைய செயற்பாடுகள் உலக அமைதிக்கு குந்தகமானவை என்று தெரிவித்து அமெரிக்கர்களே அங்கு போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அமெரிக்கா இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்திவிட்டு ஈரானுக்குள்ளேயே புகுந்து அவர்களின் அணுசக்தி நிலையங்கள் மீதே தாக்குதலை நடத்திவிட்டு இனி இது அமைதிக்கான நேரம், ஈரான் அமைதிக்கு வர வேண்டும், அமைதி பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். இவர்களாக புகுந்து அவர்களின் நாட்டுக்குள் இருக்கக்கூடிய உட்கட்டுமானங்கள், அணுசக்தி நிலையங்கள் அத்தனை மீதும் தாக்குதலை நடத்துவார்கள். பின் தங்களுடைய விமானங்களை எடுத்து வந்துவிட்டு நாங்கள் இனி சமாதானமாக செல்லலாம் என்றால் இது எந்த வகை நியாயம் என்று தெரியவில்லை. இப்படியான ஒரு முட்டாள்தனமான சமாதானத்தை தான் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இனி அமைதிக்கான நேரம், அனைவரும் அமைதியாக செல்வோம் என்று. இவர்கள் ஒருவனை அடி அடி என்று அடிப்பார்கள். அடித்து முடித்த பின்னர் இவர்கள் ஓடி வந்து தங்களுடைய இடங்களில் இருந்துவிட்டு நீ எங்களை திருப்பி அடிக்கக்கூடாது, நீ சமாதானமாக செல்வோம் என்பது போலதான் அமெரிக்காவினுடைய கதை. ஆனால் ஈரான் அமெரிக்க தாக்குதல்கள் நடந்து குறுகிய நேரத்தில், அதாவது ஒரு சில மணித்தியாலங்கள் கூட கிடையாது, முப்பது நாற்பது நிமிடங்களுக்குள் மிகப்பெரிய பதிலடி தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தியிருந்தார்கள். இஸ்ரேலினுடைய டெல் அவிவ், கைஃபா நகரங்கள் இதுவரை கண்டிராத ஒரு பேரழிவு.
முதல் முறையாக அவர்கள் தங்களுடைய கைபர் ஏவுகணைகளை களமிறக்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. மிகப்பெரிய சேதம் சேதம் எவ்வளவு தூரம் ஏற்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், ஒரு நில அதிர்வு ஏற்பட்டால் எவ்வாறு ஒரு சேதம் ஏற்படுமோ அதை போன்ற கட்டிடங்கள் எல்லாம் உருக்குலைந்து காணப்படுகின்றன. அந்த வீடியோ பதிவை நாங்கள் வாட்ஸ்அப் சேனலில் போடுகின்றோம். நண்பர்கள் இந்த கீழே இருக்கக்கூடிய இணைப்பில் இருந்து அகிலம் மீடியா டீமில் அந்த வாட்ஸ்அப் சேனலில் பார்வையிட முடியும். அதிலும் வெளிநாட்டு ஊடகங்கள் உள்ளே சென்று அங்கு இடம்பெற்ற சேதத்தை புகைப்படம் எடுக்க முடியாத அளவுக்கு அவர்களை பிடித்து ஒரு அறையில் வைத்திருக்கக்கூடிய அளவுக்கு ஐடிஎஃப் இந்த சேதங்களை கண்டு அஞ்சி இருக்கின்றார்கள். இவ்வளவு சேதத்தை ஈரான் ஏற்படுத்தி இருக்கின்றார்களா என தெரிவிக்கும் அளவுக்கு அங்கு மிகப்பெரிய தாக்குதல். நாற்பது ஏவுகணைகளை அவர்கள் ஏவி இருக்கின்றார்கள். இதில் பத்து பேர் வரை உயிரிழந்திருக்கலாம் என கூறப்படுகின்றது. நாற்பத்தி ஐந்து பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். டெல்லவின் ராம்நாத் அவி பகுதி, அடுக்குமாடி குடியிருப்புகள் பகுதி, பெங்குரியன் விமான நிலையம் மற்றும் இஸ்ரேலினுடைய ஒரு ரசாயன உயிரியல் ஆயுத தயாரிப்பு ஆராய்ச்சி மையம் மற்றும் ஐடிஎஃபினுடைய கட்டளை மையம் என்பன மிகப்பெரிய அளவில் தாக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பதிவுகளை, வீடியோக்களை பார்க்கின்ற பொழுதே தெரிகின்றது, ஒரு புயல் அடித்ததைப் போல கட்டடங்கள் எல்லாம் தூக்கி வீசப்பட்டு சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றன. ஈரானும் தெரிவித்திருக்கின்றார்கள், முதல் முறையாக ஐஆர்ஜிசியினுடைய விண்வெளிப்படையின் மூன்றாம் தலைமுறை ஏவுகணைகளை கொண்ட பல போர்முனைகளை கொண்ட ஷெகான் பாலிஸ்டிக் ஏவுகணையும் கைஃபர் பாலிஸ்டிக் ஏவுகணையும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலின் உடைய ஆக்கிரமிப்பு படைகளுக்கு கைஃபர் ஷெகான் பாலிஸ்டிக் ஏவுகணை மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தியிருப்பதாக ஐஆர்ஜிசியும் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஆட்சியின் உயிரியல் ஆராய்ச்சி மையமான பெங்குரியன் விமான நிலையம், மாற்றுக்கட்டளை மையம், ரசாயன ஆயுத தொழிற்சாலை துல்லியமாக தாக்கப்பட்டிருக்கின்றன. மிகப்பெரிய சேத விவரங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இம்முறை இஸ்ரேலுக்கு ஒரு இன்னும் ஒரு அதிர்ச்சி நடைபெற்றிருக்கின்றது. வழக்கமாகவே இஸ்ரேல் இரண்டு ஏவுகணைகள் வருவதற்கு முன்பாக சைரன்களை ஒலிக்க விட்டு விடுவார்கள். சைரன்கள் ஒலிக்கப்படப்பட்டு ஏழு எட்டு ஏழு முதல் பத்து நிமிடங்களுக்குள் ஏவுகணைகள் வருவதற்குள் அனைவரும் பங்கர்களுக்கு, பாதாள உரைகளுக்குள் சென்று பதுங்கி விடுவார்கள். ஆனால் சைரன்கள் ஒலிப்பதற்கு முன்பே இந்த ஏவுகணைகள் வந்து விழுந்து விட்டன. இதனால் மிகப்பெரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் அங்கு மிகப்பெரிய தணிக்கை செய்வதால் அது வெளியில் தெரியவில்லை என்ற செய்திகளையும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலின் காரணமாக ஏறக்குறைய டெல் அவிவ் கைஃபா முற்றாக முடக்கப்பட்டிருக்கின்றது. இராணுவம் அங்கு நகரத்தை முடக்கி இருக்கின்றார்கள். கம்பெனிகள் மூடப்பட்டிருக்கின்றன, கடைகள், வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன, பாடசாலை கல்லூரிகள் முற்றாக மூடப்பட்டிருக்கின்றன. ஏறக்குறைய ஒரு முடக்கமாகி இருக்கின்றது. செயலற்ற நிலைக்கு டெல் அவிவ் நகரம் மாறி இருக்கின்றது. இது இருபதாவது அலையின் முதலாவது தாக்குதல் தான். மிக விரைவில் அடுத்த இரண்டாவது அலையும் வரப்போகின்றது என்பதை ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் டெல் அவிவ் விமான நிலையம் மிகப்பெரிய சேதத்தை சந்தித்திருப்பதாகவும், அதே போல ஐடிஎஃபினுடைய கமாண்ட் சென்டர் ஒன்று மிகப்பளவில் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், மொத்தமாக பத்து கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இலக்குகள் தாக்குதலுக்குள்ளாக இருப்பதாக தற்போது செய்தி பதிவுகள் வெளியாக இருக்கின்றன.
இந்த நிலையில் ஈரான் நாடாளுமன்ற சபாநாயகரின் உயர் ஆலோசகர் கூறுகின்றார், நாம் மிகவும் சிக்கலான போரை எதிர்த்து போராடுகின்றோம். இதில் இஸ்ரேல், அமெரிக்கா, மேற்குலகம் ஒட்டுமொத்தமாக மீது தாக்குதல் நடத்துகின்றார்கள். இதில் முதலாவது மையப்புள்ளியாக இருக்கக்கூடிய இஸ்ரேலை அழிப்பதுதான் இதன் முதல் படி. அதற்கு அடுத்ததாக அடுத்த நிலைகளை நோக்கி நாங்கள் செல்ல முடியும் என்பதை அவர் தெரிவித்திருக்கின்றார். அதேபோல ஈரானிய உயர் மட்ட அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா குண்டுவீச்சு நடத்தியதை தொடர்ந்து குறிப்பாக பல்வேறுபட்ட மத்திய கிழக்கு நாடுகளும் ஓமான், கத்தார், சவுதி அரேபியா, துருக்கி, பஹ்ரைன் போன்ற நாடுகள் இந்த தாக்குதலுக்கு கவலைகளையும் கண்டனத்தையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக பிராந்தியத்தை பேரழிவுக்கு உட்படுத்தும் என்பதை கத்தார் தெரிவித்திருக்கின்றார்கள். இது ஒரு முழுக்க முழுக்க ஈரானின் இறையாண்மையை மீறும் செயற்பாடென வடகொரியா, வெனிசுலா போன்ற நாடுகள், சீனா போன்ற நாடுகள் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்நிலையில் ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலுக்கு பின்னர் இராயதந்திரம் ஒரு தீர்வாக அமையாது என்பதை அமெரிக்கர்கள் காண்பித்திருக்கின்றார்கள் என ஈரானின் உடைய வெளிவாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி குறிப்பிடுகின்றார். ஏனெனில் அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். ஈரானை ஒரு சமாதான ஒப்பந்தத்திற்கு வருமாறு இஸ்ரேல் ஈரான் இடையில் ஒரு பேச்சுவார்த்தை குறித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஈரான் மீது தாக்குதலை நடத்தி கொண்டே ஈரானின் உட்கட்டுமானங்களை சிதைத்து கொண்டே பேச்சுவார்த்தைக்கு ஒரு கையில் கத்தியையும் ஒரு மற்ற கையில் அவர்களுக்கு கையிலாக கொடுப்பதையும் போன்று ஒரு கபடத்தனமான ஒரு விடயத்தை தான் இந்த மேற்குலகமும் அமெரிக்காவும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை தெளிவாக ஈரான் மறுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரான் கொடுத்த பதிலடியின் பின்னர் அயதுல்லா அல் ஹமேனி வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா இதுவரை சந்திக்காத பேரிழப்பை சந்திக்கப் போகின்றார்கள். அவர்கள்தான் இந்த யுத்தத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள், ஆனால் நாங்கள் முடித்து வைப்போம் என்று ஒரு அறைகூவலை விடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அணு உலைகள் தாக்கப்பட்டதன் பின்னணியில் சில முக்கியமான விடயங்கள் வெளியாக இருக்கின்றன. அது இந்த அமெரிக்க தாக்குதல்கள் தோல்வி அடைந்திருக்கின்றதா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் மீது மிகப்பெரிய கேள்விகளை ஏற்படுத்தியிருக்கின்றன ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய புதிய அறிவிப்பு. இது தொடர்பான அடுத்த முக்கியமான விடயங்களை அடுத்த காணொலியில் பேசுவோம். ஈரானின் பதிலடி காரணமாக ஏறக்குறைய ஒரு ஊரடங்கு உத்தரவு பிறப்பித்து கொரோனாவில் எவ்வாறு நாடுகளை முடக்கி வைத்திருந்தார்களோ அதை போல இஸ்ரேல் முழுவதும் முடக்கப்பட்டிருக்கின்றது, ஒரு இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என அங்கு இருக்கக்கூடிய மக்கள் சமூக வலைத்தளங்களில் தெரிவித்துள்ளார்கள். எந்த ஒரு செய்தியையும் எந்த ஒரு இழப்பையும் சமூக வலைத்தளங்களில் கூட மக்கள் பதிவேற்றக்கூடாது என்று சொல்லும் அளவுக்கு இஸ்ரேல் மிகப்பெரிய கட்டுப்பாடுகளை விதித்திருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் எவ்வாறான தாக்குதலை மேற்கொள்ளப் போகின்றார்கள், ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்த கூட்டு சதி நடவடிக்கை எவ்வாறு மேற்கொள்ளப் போகின்றார்கள், இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் இந்த சம்பவங்களை எவ்வாறு எடுத்துக்கொள்ளப் போகின்றார்கள் என்பதை அடுத்து வரும் பதிவுகளில் பார்க்கலாம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.